வாழ்க்கை போராட்டத்தில் மனிதர்கள் உற்பத்தி கருவிகளையும் போர்க்கருவிகளையும் உருவாக்கி கொண்டார்கள். அதை போலவே வாழ்க்கை போராட்டத்தில் மனிதர்கள் சொற்களையும் மொழியையும் உருவாக்கி கொண்டார்கள். உற்பத்தி கருவிகளும் போர்க்கருவிகளும் இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை. சொற்களால் ஆன மொழி இல்லாமலும் மனித வாழ்க்கை இல்லை. ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கென்றே உருவானது அவ்வினத்தின் மொழி. அவ்வின மக்களின் உடல் அமைப்பு, தாயக நில அமைப்பு, சூழல் அமைப்பு, சிந்தனை போக்கு, உற்பத்தி முறை, நாகரிகம், குறிப்பிட்ட பழங்குடிகளின் இணைப்பு என பல கூறுகளின் வழி அவர்களின் மொழி வளர்கிறது. அயல் இன ஆக்கிரமிப்பிலிருந்து ஓர் இனம் தன்னை காத்து கொள்ள போர்க்கருவிகளைப் போலவே மொழி என்ற கருவியையும் பயன்படுத்துகிறது. தன் இன மக்களை உணர்ச்சி பெருக்கோடு ஒருங்கிணைத்து எழுச்சியூட்டி ஆக்கிரமிப்பாளர்களை தாக்க அணியப்படுத்துகிறது மொழி. ஓர் அயல் இனம் இன்னோர் இன மக்களிடமிருந்து அவ்வினத்தின் தாய்மொழி சொற்களை பறித்துவிட்டு தன் இனமொழி சொற்களை திணிப்பது அந்த இனத்தின் கையில் உள்ள போர்க்கருவிகளை பறித்து கொண்டு அதனை தன்னிடம் சரணடைய செய்வதற்கு சமம். ஆரிய இனம் எங்கே இருக்கிறது என்று சிலர் கேட்பர். ஆரிய இனம் எங்கும் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாமல் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத காற்று இயங்கிக் கொண்டிருக்கிறதல்லவா, அதுபோல்தான் ஆரிய நச்சு காற்று கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது தமிழர்களின் மூச்சுக்குழலுக்குள் செல்கிறது. தமிழ் இனத்தை, தமிழ் மொழியை நோயாளியாக்குகிறது.